ஐந்து கரத்தினை ஆணை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. முதல் கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, புது வருட பிறப்பு. அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா சித்திரை வருட பிறப்பு. எல்லாருக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா வருடப்பிறப்பு அப்படிங்கிறதே வந்து சித்திரை தான். இந்த சித்திரை மாதம் வந்து பாத்தீங்க அப்படின்னா குரோதி வருடம். குரோதி வருடம் வந்து அறுபது வருடங்கள் உண்டு. அறுபது வருஷமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப நடக்கக்கூடிய வருஷம் குரோதி வருஷம் வந்து முப்பத்தி எட்டாவது வருஷம். இந்த முப்பத்தி எட்டாவது வருஷம் வருகின்ற பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது சித்திரை மாதம் ஒன்னாம் தேதி. அதைத்தான் நம்ம எப்பவுமே கணக்கு எடுத்துக்குவோம். சித்திரை வருட பிறப்புனா ஒன்னாம் தேதி தானே, ஆனா பதினாலாம் தேதி வருது. அது பதிமூணாம் தேதி இரவு, சனிக்கிழமை இரவு எட்டு மணி பத்து நிமிஷத்துக்கே பெயர்ச்சி ஆயிருது, வருஷம் பிறந்துருது. அப்ப இந்த வருஷம் பிறக்குது அப்படின்னாலே இந்த தமிழ் வருட பிறப்புங்கிறது கெஜெட் உலக ஜாதகமே அதுதான். இந்த ஜாதகத்தினுடைய அமைப்பு இந்த வெளியில, அதாவது உலகத்துக்கு என்ன நடக்குது, அது அதுலையும் தாண்டி இந்தியாவுக்கு என்ன நடக்கும், அதுலையும் தமிழ்நாட்டுக்கு என்ன நடக்கும், இப்படி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த ஜாதகம் இந்த ஜாதகம் தான். வருடப்பிறப்பு மட்டும்தான். இந்த வருடப்பிறப்புல இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்குமே மேசம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்ப்போம். ஆஹ் அதாவது பாலவ கரணம், பாலவ கரணத்துல புலி வாகனத்துல இந்த வருடம் பிறக்கு. பங்குனி மாசம் முப்பத்தி ஓராம் தேதியே சனிக்கிழமை வந்துடுது. அதுவும் இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருடத்தினுடைய ஒரு பலாபலன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆதாயம் அப்படிங்கிறது நாற்பத்தி ஏழு பங்கு, விரயம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா எழுபத்தி ஒரு மடங்கு. அப்ப ஆதாயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விட விரயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அதிகமா இருக்கிறதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருடம் வருடமே வந்து பாத்தீங்க அப்படின்னா குரோதி வருடம் அப்படிங்கிறது தான் ஒரு இதா இருக்கு. அதனால ஒரு பேரே வந்து குரோதி அப்படிங்கிறதுனால அதுல ஒரு யோசிக்கக்கூடிய ஒரு அளவுக்கு உள்ளது. இந்த வருடத்துல சூரியன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா மேசத்துல, சித்திரை மாதம் அப்படின்னாலே மேசத்துல இருக்கு. குரு பகவான் மேச வீட்டுல இருக்காரு. ராசி சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் மிதுனத்துல இருக்கு. கேது பகவான் வந்து கன்னி ராசியில இருக்காரு. இந்த லக்கணம் முதல்ல வந்து நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் லக்கணம். இந்த லக்கணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா விருச்சக லக்கணம். விருச்சக லக்கணத்துல இந்த மாத வருஷம் பிறக்கும் போது லக்கணம் வந்து விருச்சக லக்கணம். சனியும் செவ்வாயும் கும்பத்துல இருக்கு. புதன் சுக்கிரன் ராகு மூணுமே மீனத்துல இருக்கு. இந்த கிரகங்களுடைய அமைப்புல இந்த எங்கெங்க இருக்கக்கூடிய கிரகங்கள் இந்த பன்னிரெண்டு ராசிக்கு என்ன நன்மைகள் தீமைகள் தருது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்ப்போம். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, இந்த விருச்சக ராசி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த விருச்சக ராசியினுடைய ராசிநாதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான். இந்த விருச்சக ராசியினுடைய உச்சம் பெறக்கூடிய கிரகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு கேது. இந்த விருச்சக ராசியை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு செவ்வாயுடைய இதுங்கிறதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா மிகவும் முருகனுடைய அனுக்கிரகம் பெற்றது. இது வந்து ஒரு ஸ்திர ராசி, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா நிலையான ஒரு விஷயம். சரராசி அப்படின்னா வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு அதிக வேகத்தை கொண்டவர்கள். அப்படிப்பட்ட ஒரு நபர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த செவ்வாயாகப்பட்டவர் இன்னைக்கு வந்து உங்களுக்காக நான்காம் இடத்துல இருக்காரு. உங்களுடைய ராசிநாதன் சனி பகவானோட சேர்ந்து நான்காம் இடத்துல இருக்காரு. உங்களுடைய ராசிக்கு இன்னைக்கு வந்து அர்த்தாஷ்டம சனி ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான ராகு கேது சனி பகவான் குரு பெயர்ச்சி எல்லாமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல முடிஞ்சுச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆஹ் குரு வந்து பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரோதி வருடம் சித்திரை மாதம் ஒன்னாம் தேதி வருடப்பிறப்பு. இதே வந்து பாத்தீங்க அப்படின்னா பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமையே வந்துருச்சு. முப்பத்தி பங்குனி மாசம் முப்பத்தி ஓராம் தேதி தான் கணக்கு அப்படி பண்ணாலுமே. அப்போ இதை பொறுத்தளவுக்கு இந்த விருச்சக ராசிக்கு இன்னைக்கு நேரம் வந்து நல்ல நேரம் வரப்போகுது. இந்த வருஷம் பிறந்ததும் சரி, உங்களுடைய ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் உள்ள அதிபதி வந்து குரு பகவான் ஆறாம் இடத்துல இருந்து இவ்வளவு நாள் வந்து குருவினுடைய பார்வை வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய இரண்டாம் இடம், உங்களுடைய பத்தாம் இடம், பன்னெண்டாம் இடம் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. இன்னைக்கு வந்து ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல குரு பெயர்ச்சியாகி குரு பகவான் உங்களுடைய ராசியை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏழாம் பார்வையா பாக்குறாரு.
உங்களுடைய ராசியை வந்து ஏழாம் பார்வையா அந்த அஞ்சாவது மாசத்துக்கு மேல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய நிலை வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். சித்திரையிலே வந்துடும். சித்திரை மாசமே வந்து பதினெட்டாம் தேதி அந்த மாதிரி கணக்கு வந்துடும். அப்போ இந்த ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா மிக மிக சூப்பரான ஒரு நாளாகும். அர்த்தாசிரம சனி ஓடிக்கிட்டு இருக்கு. சனியினுடைய தாக்கம் அப்படியே இருக்கும். அஷ்டம சனியில என்ன ஒரு பா பாதிப்புகள் ஏற்பட்டுச்சோ அந்த பாதிப்புகள்ல பாதி நாளும் அர்த்தாஷ்டம சனியில ஏற்படும். தடை தாமதம் ஆகும். தொழில்ல வருமானங்கள் குறையும். தொழில் விருத்தியா இருக்காது. வருமானங்கள் சரியா இருக்காது. கொடுக்கல் வாங்கல் பண்ண முடியாது. கொடுத்த பணங்காசுகள் வரவு செலவுகள் இருக்காது, வாங்க முடியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த சந்திப்புகள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நோய் நொடி, அதாவது இந்த ராகு கேது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு இந்த வருடத்துக்காக வந்து ஒரு நல்ல நிலையில இருக்கு. இந்த வருடம் பிறக்கும் போதே வந்து பாத்தீங்க அப்படின்னா உச்சம் பெற்ற கிரகத்தோட இருக்கிறனால ராகு கேது ஓரளவுக்கு நல்ல மாற்றங்கள் தரும். அதையும் இல்லாம ராகு கேதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பரிகாரங்கள் பண்ணக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக இந்த வருஷத்துல பரிகாரங்கள் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துச்சுன்னா பண்ணிருங்க. ராகு கேது பரிகாரம் இந்த விருச்சக ராசியை பொறுத்தளவுக்கு பண்றது ரொம்ப ரொம்ப நல்லதா இருக்கும். ஏன்னா பாக்கியஸ்தானத்துல தான் இருக்காரு ராகு பகவான். அவர் உங்களுக்கு நல்லதை தான் பண்ணுவாரு. அவர் ஆக்டிவ் தான் பண்ணி விடுவாரு. எந்த விதமான குறைபாடு பண்ண மாட்டார். உங்களுக்கு இந்த விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு படாத பாடுபட்டு இந்த குருவினுடைய பார்வையினால நல்லதை பெறக்கூடிய ஒரு நேர காலகட்டம் வந்துருச்சு. எந்த சூழ்நிலையிலையும் அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துருவாங்க. குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரு, திருமணம், மறுமணம், ஆஹ் இதெல்லாம் விட வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மாற்றுத்திறனாளிகள், ஆஹ் கவர்மெண்ட்ல வேலை பார்க்கக்கூடியவர்கள், ஆஹ் இந்த மாதிரி நபர்கள் எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல மாற்றங்கள் உண்டாகும். கட்டிட தொழில், அதாவது வந்து இந்த வருஷத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா மழையும் வந்து அற்ப மழை, அதாவது மழை கம்மியா இருக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அது இல்லாம களவுகள்னால களவு, திருடு அந்த மாதிரி விஷயங்கள்ல பயங்கள் ஏற்படும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஒரு விஷயங்களா இருந்தாலும் உங்களுக்கு குருவினுடைய பார்வை வருவது என்பது மிக மிக அருமையான ஒரு காலகட்டம். அப்ப நீங்களே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு தடுமாற்றத்துல இருந்தீங்க, ஒரு மைண்டே வேலை செய்யல, நல்ல நிலைமையில இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபரா இருந்தாலும் நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டுரும். உங்களுக்கு சுய சுய புத்தினால நீங்க யோசிச்சு ஒரு நல்லதை பண்ணணுங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துருவீங்க.
அடுத்து உங்களுடைய மூன்றாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறாரு. குரு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருஷத்துக்கு உண்டான ஒரு விஷயம்தான். இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுமையாவே அதுல இருப்பாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலையும் அஞ்சாவது மாசம் வரைக்குமே அங்கே பயணம் செய்யக்கூடிய ஒரு கிரகம் குரு பகவான். அப்போ உங்களுடைய இடத்தை பார்க்கும் பொழுது மூணாம் இடத்தையும் உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்கிறாரு. உங்களுடைய முயற்சிகள் தடைபடாது, முயற்சிகள் திருவினையாக்கும். ஆஹ் சகோதர உறவுகள்ல இருந்து வந்த விரிசல்கள் எல்லாமே நல்லதா மாறும். சகோதர உறவுகள் ஒண்ணு சேரும். பிரிவுகள்ல இருந்தவங்க அவங்களால வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஹெல்ப் கிடைக்கும். பல விஷயங்கள் கைகூடும். நல்ல நேரம் வந்துருச்சு அப்படின்னா எப்படி வேணாலும் வரும். அதே மாதிரி கெட்ட நேரம் வந்துருச்சு அப்படின்னாலும் எப்படி வேணாலும் வந்துடும். அப்ப இந்த நல்ல நேரம் அப்படிங்கிறது குருவினுடைய பார்வை. குரு அப்படிங்கிறது முழுமையான சுபர், நல்ல சுப கிரகம், குழந்தைக்காரகன், தங்கன், பொன்னன், இதெல்லாம் சொல்றான் அவரை. ஒரு குருவினுடைய அனுக்கிரகம் ஒருத்தருக்கு வந்துருச்சு அப்படின்னா புதுசா கண்டிப்பா நகை வாங்குவாரு, வீடு கட்டுவாரு, கரு உருவாகும். குழந்தை பேர் இல்லை அப்படின்னாக்கும் குழந்தை பேர் கண்டிப்பா உருவாகும். அப்ப இந்த மாதிரி உள்ள ஒரு நபர்கள் எல்லாருமே கண்டிப்பாக ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. அப்ப இந்த விருச்சக ராசிக்கு இந்த காலகட்டம் அருமையான காலகட்டம். சகோதர ஸ்தானத்தையும் பார்க்குது. உங்களுடைய அதை விட ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா லாபஸ்தானம், பணபரஸ்தானம். இந்த பணபரஸ்தானமான பதினோராம் இடத்தை பார்க்குது. இந்த பதினோராம் இடத்தை குரு பகவான் அஞ்சாம் பார்வையா பார்க்கறதுனால கல்யாணம் சம்பந்தமா, அதாவது மறுமணம், மறுமணங்கள் சம்பந்தமா ஆண் பெண் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு நல்ல மாற்றங்கள் உண்டு. பொதுவாகவே இந்த வருடம் குரோதி வருடத்துல ஆண்களை விட பெண்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு உயர்வுகள் உண்டு. வேலையிலையும் சரி, வேலை இருந்தாலும் ப்ரமோஷன்ல சம்பள உயர்வு, எல்லா வகையிலையுமே பெண்கள் முன்னே படிப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பா உண்டாகும். இந்த பரீட்சையிலெல்லாம் பாருங்க, வந்து பாத்தீங்க அப்படின்னா பிள்ளைகள்லாம் நல்ல பொம்பளை பிள்ளை, ஆம்பளை பிள்ளையோட பொம்பளை பிள்ளைங்க நல்ல மார்க் வாங்க வாய்ப்பு உண்டு. அது வருஷ வருஷங்கள் அப்படித்தான் ஆகுது. இருந்தாலும் அந்த வருஷத்தினுடைய அமைப்பே வந்து அப்படித்தான் போட்டிருக்கும். பெண்களுக்கு முன்னுரிமை, பெண்கள் பதவி உயர்வு, ஒரு ஹெட்லைன் ஹெட் பதவி, அவங்களுக்கு கீழே பத்து பேர் வேலை பார்க்குற அளவுக்கு ப்ரமோஷன் ஆவாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாம் நடக்கும். உங்களுடைய பதினோராம் இடம்ங்கிறது பணம் வரவு, சேமிப்பு பணம், மொத்தமாக காசு கிடைக்கிறது. அது இல்லாமல் இளைய தாரம், அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே கை கூடுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த விருச்சக ராசியை பொறுத்தளவுக்கு விசாக நட்சத்திரம் அனுசம் கேட்டை. விசாகம்ங்கிறது ஒரு பாதம் வரும், அனுசம்ங்கிறது நான்கு பாதங்கள் வரும், கேட்டை அப்படிங்கிறது நான்கு பாதங்கள். இந்த விசாக நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம். இந்த குரு பகவான் உங்களுக்காக ஆறுல இருந்து ஏழாம் இடத்துக்கு போய் உங்களுடைய ராசியவே வந்து உங்களுடைய விசாக நட்சத்திரத்தையே ஏழாம் பார்வையா பார்க்கிறாரு. ஏழாம் பார்வை என்பது டைரக்டான பார்வையா இருந்தாலும் உங்களுடைய நட்சத்திரத்தை பார்க்கும் பொழுது நீங்கள் மீண்டும் வந்து பாத்தீங்க அப்படின்னா பலம் அடைவீர்கள். உங்களுக்கு எந்த வகையிலையும் குறைபாடுகள் இருக்காது. ஒரு நல்ல நிலைமை தான். பண வரவு செலவுகள் இருக்கு அப்படின்னாலும் மீண்டும் அது வந்து நல்லா தான் இருக்குமே தவிர எந்த விதத்துலையும் குறைபாடு இருக்காது. இந்த அர்த்தாஷ்டம சனி ஓடுனாலுமே இந்த அர்த்தாஷ்டம சனிக்கு வந்து ரெண்டரை வருஷம். இந்த ரெண்டரை வருஷத்துக்கும் நடக்கக்கூடிய விஷயங்கள் கெட்டது விஷயங்கள் என்னென்ன நடக்குதோ அதெல்லாம் நடக்கும். இருந்தாலும் இந்த குருவினுடைய பார்வை இருக்கையில ஒரு வருஷம் சூப்பரா இருக்கும். அதுக்கடுத்து வரக்கூடிய கஷ்டங்கள் நஷ்டங்கள், அதாவது நம்ம முன் ஜென்மத்துல என்ன கர்மா எடுத்தோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பிறவி. இந்த பிறவியில நல்லது கெட்டது இன்பங்கள் துன்பங்கள் கஷ்டம் நஷ்டம் எல்லாம் அனுபவிக்கிற வரைக்கும் நம்மளுடைய உடல்ல உயிரை நீடிக்க செய்வது சனி பகவானுடைய வேலை. இந்த சனி பகவானுடைய தாக்கம் உங்களுக்கு இருக்கும் பொழுது தன்னை தானே யாருன்னு புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுத்துருவார். இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா பண வரவு செலவுகள் எவ்வளவு வந்தாலும் செலவு பண்ற ஒரு ஆளை பார்த்திருப்பீங்க. அதே ஆளு இந்த சனியினுடைய தாக்கத்துக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அவர் வந்து திறமை ஆயிடுவார். பத்து காசு செலவு பண்ண மாட்டான். எந்த சூழ்நிலையிலுமே வந்து அவன் அடின்னு ஒண்ணு பட்டுட்டான்ல, அந்த அடியை பட்டதுக்கு அப்புறம் எப்படி அவன் மாத்த முடியும்? அப்ப நிதானமான செயல்பாடுகளுக்கு மாறிடுவாப்புல. அதுல எந்த விதமான குறைபாடு இருக்காது. ஆண் பெண் யாராக இருந்தாலுமே அதுதான். இந்த விசாக நட்சத்திரத்துக்கு அந்த ஒரு மகிமை உண்டு. அடுத்து வந்து அனுஷம். அனுஷம்ங்கிறது சனி பகவானுடைய நட்சத்திரம். இந்த அனுஷ நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிகுந்த மன வேதனைக்கு உள்ளாயிருப்பாங்க. இந்த அர்த்தாஷ்டம சனி என்னைக்கு தொடங்குச்சோ அன்னையில இருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் கால் வலி, முழங்கால் வலி, காலில் வந்து காயம் படுறது, காலில் ஆப்ரேஷன் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட நடந்திருக்க வாய்ப்பு உண்டு. அப்படிப்பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு நேரம் இந்த குருவினுடைய பெயர்ச்சி, இந்த வருட பிறப்பும் கூட. இந்த வருஷ பிறப்பு குரோதி வருடம் அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்க அப்படின்னா குரோதி அப்படின்னாலே வந்து சண்டைக்காரன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், எதிரி அந்த மாதிரி கூட நினைக்க வாய்ப்பு உண்டு. அப்போ இந்த வருடமே வந்து அந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா வெண்பாவிலேயே வந்து மழை எல்லாமே வந்து அற்ப மழையா இருக்கும். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே அதுல போட்டிருக்கும். ஒரு மழை அப்படிங்கிறது இல்லை அப்படின்னா எவ்வளவு கஷ்டப்படணும் அப்படிங்கிறது நமக்கே தெரிஞ்ச விஷயம். இருந்தாலும் இந்த ஒரு விஷயங்கள் குருவினுடைய பார்வையில் இருக்கிறதுனால ஓரளவுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அனுசம்ங்கிறது சனி பகவானுடைய நட்சத்திரமா இருந்தாலும் சனி பகவான் ஆட்சி பலத்தில் இருக்கிறதுனால அது ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. தாக்கங்கள் இருந்தாலும் ஒரு நன்மைகளும் அதுல உண்டு, பயப்பட வேண்டாம். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரம் கோட்டை கட்டி ஆளணும் அப்படிங்கிறது கணக்கு சொல்லுவாங்க, பழமொழி அதை சொல்றது. கேட்டை நட்சத்திரக்காரர்கள் எப்பவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பேச்சு திறமையில் மிக்க மிக்கவர்கள். பேச்சு வார்த்தையில அவங்களை அடிச்சுக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. பெரிய பெரிய ஜோதிடர்கள், பட்டிமன்ற பேச்சாளர்கள், நாடகத்துல நடிக்கக்கூடிய நடிகர்கள், நடு அதுல வரக்கூடிய பேச்சு திறமையாளர்கள், இந்த மாதிரி எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கேட்டை நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இருப்பாங்க. ஏன்னா நடிப்பு, கலைத்திறமை, இந்த மாதிரி உள்ள ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த புதனுடைய நட்சத்திரம் இருப்பாங்க. சந்திரனுடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். அப்ப இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே நல்லதா நடக்கும். உங்களுக்காக அஞ்சாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல போய் வந்து சுக்கிரன் உச்சம் அடைகிறாரு இந்த வருஷம் பிறக்கையில. உங்களுக்கு ஆறாம் இடத்துல போய் சூரியன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உச்சம் அடைகிறாரு. எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்காரு. அப்ப இத்தனை கிரகங்களுமே பாருங்க, ஒரு விபரீத, அதாவது பத்துக்குள்ள அதிபதி ஆறுல போய் உச்சம், உங்களுக்கு பனிரெண்டுக்கும் ஏழுக்குள்ள அதிபதி சுக்கிரன் அஞ்சாம் இடத்துல போய் உச்சம். இதை விட பெரிய விஷயம் என்ன அப்படின்னா காதல் திருமணங்கள் கண்டிப்பாக கைகூடும். அஞ்சு வருஷமா லவ் பண்ணி, பத்து வருஷமா லவ் பண்ணி இது வரைக்கும் கல்யாணம் ஆகலையேன்னு வருத்தப்படக்கூடிய ஒரு நபர்கள் எல்லாரும் இந்த வருஷம் உங்களுக்கு இந்த காதல் திருமணங்கள் கைகூடும். நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பொதுவான பலன். இந்த பொது பலனை வந்து பாத்தீங்கன்னா எந்த காரணத்தை கொண்டும் வெளியில, அதாவது பொதுவான பலனை ஆஹ் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா இந்த பொதுவான பலன் என்பது எல்லோருக்கும் பொருந்தாது, ஒரு சிலருக்கு மட்டுமே பொருந்தும். அதாவது அவங்களுடைய விதியினுடைய அமைவை பொறுத்து. இந்த விதி அமைவு இருக்கு அப்படின்னா இந்த ஜனன ஜாதகம் நம்ம சொல்றோம்ல, இந்த ஜனன ஜாதகத்தை நம்ம விதி ஜாதகம்னு சொல்றோம். இந்த விதியினுடைய அமைப்பு நல்லா இருக்கு அப்படின்னா அந்த எந்த விதமான குறைபாடும் இல்லை. அதே இதுல இன்னைக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி காலங்கள் சிறப்பா இருக்கு அப்படின்னா அது ரொம்ப பெரிய விஷயம். அதை விட இந்த கிரகங்களுடைய அமைப்பு கோச்சார பலன் நல்லா இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு ராஜ யோகம் தான். அதுலேயும் விபரீத ராஜயோகங்களும் ஒரு சிலருக்கு உண்டு. இந்த மூன்று நட்சத்திரங்களுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சியானது குருவினுடைய பார்வை பட்டாலே எந்த விதமான தோஷமா இருந்தாலும் தான் பறந்து ஓடிடுமே. அப்ப அவங்கள பொறுத்தளவுக்கு தோஷம் என்பது இந்த வருடம் ஒரு தோஷமாவே இருந்தாலும் அதை நன்மையாக மாற்றக்கூடிய சக்தி குரு பகவானுக்கு உண்டு. இந்த விருச்சக ராசியை பொறுத்தளவுக்கு நல்ல மாற்றத்துக்கு வருவாங்க. இந்த ஒரு வருஷத்துல முன்னேற்றத்திற்கும் வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம்.